Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. மழைக்காலம் பனிக்காலம் வந்துருச்சு. நல்லா சுருக்குன்னு ஒரு சூப் குடித்தா நல்லா இருக்கும்னு எல்லாருக்குமே தோணும். அதுவும் நான்வெஜ் பிரியருக்கெல்லாம் வந்து நாட்டுக்கோழி ரசம், நெஞ்செலும்பு சூப்பு இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு தோணும். நான் இன்னைக்கு வந்து நெஞ்செலும்பு சாறு தான் வைக்க போகிறேங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இருமல், சரி நெஞ்செலும்பு சாறாக வச்சிடலாம். இதை வந்து நம்ம சூப்பாகவும் குடிச்சிக்கலாம், சாதத்தில் விட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம நெஞ்சு எலும்பு சாறு செய்யறதுக்கு நான் மட்டன் நெஞ்சு எலும்பு தான் எடுத்திருக்கேங்க. இதில் ஒன்று ரெண்டு பீஸ் ஈரலும் இருக்குது. நான் இன்னைக்கு வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு நெஞ்சு எலும்பு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி சாரெல்லாம் செய்யறதுக்கு இந்த மாதிரி நெஞ்சு எலும்பாக பார்த்து வாங்கிக்கணுங்க. பாருங்க, இதில் மேக்ஸிமம் எல்லாமே வந்து எலும்பாக தான் இருக்குது. இப்போ இது நான் நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்து நான் இதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கல்பாசி கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. அப்புறம் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, தக்காளி சின்னதாக ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மசாலா தூள்லாம் நான் தாளிக்கும் போது சொல்கிறேங்க. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு தேங்காயே ஊற்றலைங்க, அதனால் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கேன். பாருங்க, வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இன்னுமே நல்லா வதங்கணும். இப்போ நான் சின்ன வெங்காயத்தை இந்த அடுப்புக்கு மாற்றிட்டேங்க. இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோங்க. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இடையிடையே இந்த வெங்காயத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம இந்த தாளிப்பு சாமான்களை இந்த எண்ணெயில் சேர்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் செய்கிறதால சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சது, தக்காளி எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்துடலாங்க. தனியாக நம்ம சட்டிலேயோ பாத்திரத்துலேயோ செஞ்சால் நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும். இப்போ இது கொஞ்சம் வதங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க மட்டன் சேர்த்துடலாங்க இதுலேயே. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. குக்கரில் செய்கிறோம் அப்படின்னாலுமே இது வந்து நல்லா சுருளை வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசால் சேர்க்கணுங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்தாதான் நல்லா கறியில் பிடிச்சி வேகுங்க.
பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதங்கணும். இப்போ இந்த அடுப்பை நம்ம குறைச்சி போட்டலாம். இப்போ இந்த அடுப்பையுமே நான் குறைச்சி தான் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறி குழம்பு தூளுங்க இது. இதில் மல்லி, சீரகம், மிளகாய் எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் உங்களோட ஆப்ஷன் தாங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த சூட்லேயே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. கலந்து விடும்போதே கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா பரட்டி விட்டாச்சு. நான் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே மூடி போட்டேங்க. நம்ம தண்ணியை ஒரு சொட்டு கூட சேர்க்கல. அந்த மட்டன்லேருந்தே வந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்களேன். இப்போ இது ஒரு பத்து நிமிஷமே இருக்கும். நான் சிம்மில் போட்டுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கி வந்திருக்கு. இப்படியே நம்ம மூடி போட்டலாம். இப்போ இந்த கலவை வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். என்னதான் நம்ம குக்கரில் தாளித்து விட்டாலும் இந்த மாதிரி நல்லா சுருளை வதக்கிட்டு நீங்கள் மட்டன் குழம்பாகட்டும் சிக்கன் குழம்பாகட்டும் வச்சிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டே தனிதாங்க. நம்ம வதக்கின உடனே அப்படியே மசாலா அரைச்சி ஊற்றி இறக்கிடக்கூடாது. இந்த மாதிரி செஞ்சால் தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். ஆறினதுக்கப்புறமா இதை தண்ணி விட்டு இப்போ நான் அரைச்சிட்டு வந்துட போகிறேங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கிட்டேன். இன்றைக்கி தேங்காயே ஊற்றலைங்க. இது மட்டும்தான் இன்றைக்கி வந்து நம்ம வைக்கிற சாருக்கு மசாலுங்க. இதுதான் வதக்கணும் இல்லைங்களா வெங்காயத்தை. இந்த வானலிலேயே நம்ம அரைச்சிட்டு வந்த கலவையை சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணியாக தான் வைக்கிறோங்க. அதனால் நம்ம தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியாக கரைச்சிட்டேன். இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துடலாங்க. வதக்கி விட்டு கால் மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே நல்லா சுருண்டு வதங்கி இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்சி வச்ச கலவையை ஊற்றிடலாங்க. கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே விட்டுக்கலாம். நல்லா தண்ணியாக தான் வைக்க போகிறோம். இப்போ இதில் கொஞ்சம் கரம் மசால் சேர்த்துக்கிறோங்க. உங்ககிட்ட கரம் மசாலா இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் பட்டை சோம்பு சேர்த்து அரைச்சி போட்டுக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கொஞ்சம் கொதி பிடிச்சி வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கலக்கி வச்ச சாறு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும்.
இப்போ அடுப்பை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் பார்க்குறதா இருந்தால் கூட பார்த்துக்கலாம். கொஞ்சம் இப்போவும் கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டுடலாம். இப்போ நம்ம வெயிட் போட்டாச்சுங்க. ஒரு நாலு சவுண்டு விட்டுறலாம். ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சே நாலு சவுண்டே விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடைசி சவுண்டு கூட நல்லா சிம் பண்ணிவிட்டு ஒரு சவுண்டு விட்டுருங்க. நல்லா வெந்து போயிருங்க. இப்போ நம்ம கலக்கி வச்ச நெஞ்சு எலும்பு சாறு வெயிட் ஆறிடுச்சுங்க. மூணு விசில் வச்சு நல்லா குறைச்சி வச்சு மறுபடியும் ஒரு விசில் வச்சு இறக்கியிருக்கேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. அப்படியே பாருங்கள், திறக்கும் போதே கமகமாக வாசம் தூக்குதுங்க. நல்லா அப்படியே தண்ணி சாறு மாதிரி இருக்குது பாருங்களேன். மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இந்த மாதிரி ஒரு கப்பில் ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து விட்டு ரெண்டு பீஸோட அப்படியே சூடாக குடிச்சிங்கன்னு வைங்க, சளி இருந்த இடம் தெரியாமல் போயிருங்க. பாருங்க, நெஞ்சு எலும்பு சாறு நல்லா சூடாக ரெடியாக இருக்குங்க. இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கணும். எங்களுக்கெல்லாம் எங்கள் அம்மா இப்படி தான் கொடுப்பாங்க. அதாவது மட்டன் குழம்பு வச்சாலும் சரி, சிக்கன் குழம்பு வச்சாலுமே சரி, தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எடுத்து அதில் ஒரு சொட்டு நல்லெண்ணெய் விட்டு கொடுப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. காரசாரமாக சும்மா சூப்பராக இருக்குங்க. இந்த நெஞ்செலும்பு சாறை நல்லா சூடாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த மாதிரி ஒரு சாறு வச்சு சுட சுட சாதத்தில் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு ஆனியன் கட் பண்ணி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலுங்க.
நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக இந்த நெஞ்செலும்பு சூப்புன்னு சொல்லலாம், இதை சாறுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்து எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணலாங்க. Thank you.